என்னவென்றால்,
கர்த்தர் உரைக்கிறது என்னவென்றால்,
இந்த பள்ளத்தாக்கிலே எங்கும்
இந்த பள்ளத்தாக்கிலே எங்கும் வாய்க்கால்களை வெட்டுங்கள், நீங்கள் காற்றையும் காண மாட்டீர்கள், மாழை மழையையும் காண மாட்டீர்கள், ஆனாலும்
வாய்க்கால்களை வெட்டுங்கள். நீங்கள் காற்றையும் காண மாட்டீர்கள், மழையையும் காண மாட்டீர்கள். ஆனாலும் நீங்களும் உங்கள் ஆடு மாடுகளும்
நீங்களும் உங்கள் ஆடு மாடுகளும்
உங்கள் மிருக ஜீவன்களும் குடிக்கும்படிக்கு
உங்கள் மிருக ஜீவன்களும் குடிக்கும்படிக்கு
இந்த பள்ளத்தாக்கு தண்ணீரால் நிரப்பப்படும்
இந்த பள்ளத்தாக்கு தண்ணீரால் நிரப்பப்படும்
என்று கர்த்தர் சொல்லுகிறார்.
என்று கர்த்தர் உரைக்கிறார்.
இது கர்த்தரின் பார்வைக்கு அற்ப காரியம்.
அற்ப காரியம்.
மோவாபியரையும் உங்கள் கையிலே ஒப்பு கொடுப்பார்.
மோவாபியரையும் ஒப்பு கொடுப்பார். அங்கே ஆண்டவர் தம்முடைய தீர்க்கதரிசியின் மூலமாக அந்த ஜனங்களோடு இடைபடுகிறார். நீங்க நினைக்கிறீங்க இதெல்லாம் கஷ்டமான காரியம், இதெல்லாம் முடியாது, இனி வாய்ப்பே இல்லை நினைக்கிறீங்க. அங்கே சொல்லுகிறார் பாருங்க, இது கர்த்தருடைய பார்வைக்கு அற்ப காரியம். நீங்க ஒருவேளை சில வியாதியை குறித்து கவலைப்பட்டு கொண்டிருக்கலாம், இல்லாவிட்டால் உங்களுடைய கடன் பாரங்களை சுரி குறித்து கவலைப்பட்டு கொண்டிருக்கலாம். அன்றைக்கு அங்கே அந்த ராஜாக்கள் போய் தீர்க்கதரிசியிலே விசாரித்த பொழுது அங்கே சொன்ன காரியம் ஒரு காரியம் என்னவென்றால், இது தேவனுடைய பார்வையில எப்படிப்பட்ட காரியமா? அற்ப காரியம். ஹல்லேலூயா. ஆகவே இன்றைக்கு நான் சொல்லுகிறேன், நீங்க எப்படிப்பட்ட சூழ்நிலைகளை வந்திருந்தாலும் ஒரு நம்பிக்கையோடு கர்த்தருடைய வார்த்தையை கேளுங்க. அது தேவனுடைய பார்வையிலே அற்ப காரியமாய் இருக்கிறது. இங்கே சூழ்நிலை என்னன்னா, யோசபாத் மூன்று ராஜாக்கள் மோவியோர் மோவியா மோவாபியரோடு யுத்தம் பண்ணுவதற்காக கடந்து போகிறாங்க. சூழ்நிலை எப்படி மாறிடுச்சுன்னா, எளிதாய் ஜெயித்து விடலாம், எளிதாய் அவர்களை சுதந்திரித்துக் கொள்ளலாம் நம்பி போறாங்க. மூன்று கூட்டு நல்ல கூட்டணிகளோடு போறாங்க. ஆனா நடந்தது என்னவென்றால், அங்கே அந்த வனாந்தரத்திலே தண்ணீர் இல்லாமல் போயிற்று. அவர்கள் ஏழு நாள் சுற்றி திரிகிற ஒரு அனுபவம். இப்ப என்ன ஒரு பயம் அவங்களுக்குள்ள வந்துருச்சுன்னா, அந்த மோவாபிய மோவாபியருடைய கைகளிலே நாம் ஒப்பு கொடுக்கப்பட்டு விடுவோமோ என்று சொல்லி ஒரு பயத்தின் அந்த அடிப்படையிலே தான் கர்த்தரிடத்திலே போய் விசாரிக்க வருகிறார்கள். அங்கே ஆண்டவர் சொல்லுகிறார், நீ காற்றையும் காண மாட்டாய், மழையையும் காண மாட்டாய், ஆனால் வாய்க்கால்கள் வெட்டுங்கள், நீங்கள் வெட்டின வாய்க்கால்களை கர்த்தர் தண்ணீரினாலே நிரப்ப போகிறார் என்று சொல்லுகிறார். ஹல்லேலூயா. அப்படியானால் என்ன, ஏ, நம்ம போ-, ஒருவேளை நமக்கு மழைக்கு ஒரு தண்ணீருக்கு வாய்ப்பு எப்படின்னா மழை பெய்யணும். மழை பெய்யறதுக்கு அவசியம் என்னன்னா காற்று மேகத்தை கொண்டு வரணும். மேகம் வருகிற பொழுது மழை பெய்யும் சொல்லிட்டு நம்ம பார்க்கிறோம். ஆனா ஆண்டவர் சொல்றாரு, நீ நினைக்கிற காற்று இல்லைன்னு சொல்லிட்டு, நீ நினைக்கிற மழை இல்லைன்னு சொல்லிட்டு, நீ நினைக்கிற சூழ்நிலைகளே இன்றைக்கு சாதகம் இல்லை இது ஒரு பஞ்ச காலம், இங்கே எப்படி இது நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நீ யோசிச்சுட்டு இருக்க. ஆனா ஆண்டவர் சொல்லுகிறார், நீ காற்றையும் பார்க்க மாட்டாய், மழையையும் பார்க்க மாட்டாய், ஆனா நீ எடுக்கிற முயற்சிகளை நான் ஆசீர்வதித்து அதை தண்ணீராலே நிரப்பி அந்த மோவாபியரையும் உன் கையில ஒப்பு கொடுத்து இன்றைக்கு நீ தவித்துக் கொண்டிருக்கிறாய் அல்லவா? என் ஆடு, என் மிருக ஜீவன்கள், நாங்களெல்லாம் தண்ணீர் இல்லாமல் சாக போகிறோம் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறாய் அல்லவா? அவைகளையும் பிழைக்கும்படி செய்ய நான் வல்லமையுள்ளவர் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஹல்லேலூயா. அப்படிப்பட்ட தேவன் அவர். நம்ம நினைக்கிற மெத்தட் அல்ல. ஐயா சொல்ற, உன் வழிகள் என் வழிகளும் அல்ல, உன் நினைவுகள் என்னுடைய நினைவுகளும் அல்ல. வானத்துக்கும் பூமிக்கும் எவ்வளவு உயரமாய் இருக்கிறதோ அவ்வளவு பெரிய நினைவுகளை கொண்டு வருகிற தேவன். அல்லேலூயா. நீ காலத்தை பார்க்கிற, சூழ்நிலைகளை பார்க்கிற, மனுஷ ஒத்தாசைகளை பார்க்கிற, இல்ல உன்னை சுற்றி உள்ள இருக்கிற வனாந்திரமான சூழ்நிலைகளை பார்க்கிறாய். ஹல்லேலூயா. எங்க இருந்துங்க எனக்கு கிடைக்கும், எந்த இடத்துல இருந்து எனக்கு கிடைக்கும் அப்படின்னு நினைக்கிற. ஐயா ஸ்தோத்திரம், நான் சொல்லுகிறேன் ஐயா, வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின தேவன் அவர். அவர் சர்வ வல்லமையுள்ள தேவன். உனக்கு தேவையானதை தந்துதான் அவர் அனுப்புவார். சரி போகட்டும். நீங்க ஏன் இந்த பிரச்சனைகளுக்குள்ளே நாம் அகட்டு அகப்பட்டுக் கொள்ளுகிறோம் என்று சொல்லி முதலாவது சிந்தித்து நாம் செய்ய வேண்டியது என்ன என்று சொல்லி நாம் தியானித்து கடந்து போக போகிறோம். அங்கே ரெண்டு ராஜாக்கள் மூன்றாவது அதிகாரம் எட்டாவது வசனத்தை நாம் வாசிக்க கேட்கலாம்.
எந்த வழியாய்ப் போவோம்
எந்த வழியாய் போவோம் என்று கேட்டான்.
கேட்டான். அதற்கு அவன், ஏதோம் வனாந்திர வழியாய் என்றான்.
அதற்கு அவன் ஏதோ வனாந்தர வழியா என்றான். அதற்கு முந்தின வசனம் சொல்லுகிறது, அன்றைக்கு ஐயா அந்த இஸ்ரவேலின் ராஜா யூதாவின் ராஜாவினிடத்திலே வந்து கேட்ட பொழுது அவன் சொல்லுகிறான், நான் தான் நீர், என்னுடைய ஜனங்கள் தான் உம்முடைய ஜனங்கள் என்று சொல்லி அவனோடு கூட ஐக்கியப்படுகிறான். அந்த ஐக்கியத்தின் நிமித்தம், அந்த நட்பின் நிமித்தம் சொல்லுகிறான். அவன்கிட்டயே கேட்கிறான், எந்த வழியாய் போவோம் என்று சொல்லி. அவங்க சொல்றாங்க, ஏதோ வழியாய் போவோம் என்று சொல்லுகிற அந்த இஸ்ரவேலின் ராஜா சொல்லுகிறதை கேட்டு செயல்படுகிறவனாய் காணப்படுகிறான் அந்த யோசபாத் ராஜா, கர்த்தருக்கு பயந்த ராஜா. இன்னைக்கு நான் சொல்லுகிறேன், ஏன் அநேக நேரங்கள்ல நாம் போய் சில பிரச்சனைகளை சிக்கிக் கொள்ளுகிறோம் என்றால், இன்றைக்கு ஐயா கர்த்தரிடத்திலே விசாரிப்பதற்கு பதிலாக, கர்த்தரிடத்திலே போய் ஐயா நம்முடைய காரியத்தை ஒப்புவிப்பதற்கு பதிலாக இன்றைக்கு நம்ம என்ன நினைக்கிறோம்னா, அநேகருடைய ஆலோசனைகளுக்கு ஐயா நம்மை உட்படுத்திக் கொள்ளுகிறோம். ஹல்லேலூயா. இல்லாவிட்டா நம்ம என்ன நினைக்கிறோம்னா, எனக்கு அனுபவம் இருக்குது, நான் இந்தந்த காரியங்கள் எல்லாம் பண்ணியிருக்கிறேன், இதுல நான் ஜெயிச்சிருக்கிறேன், அதனால என் வழியில தான் நான் போவேன் அப்படின்னு சொல்லிட்டு உன் சுய புத்தியின் மேல் சாய்ந்து நீ ஓடுகிற ஓட்டம் கர்த்தரை சாராதபடி நீ எப்பொழுது உன் மாம்ச புயத்தை நீ சார்ந்து ஓடிக்கொண்டிருக்கிறாயோ, ஒரு நாள் வரும், அன்றைக்கு என்ன நடக்கும்னா, நீ ஒரு பெரிய சிக்கல்கள்ல போய் சிக்கிக் கொள்வதற்கு அநேக வாய்ப்பு உண்டு. அதனாலதான் ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டி உன்மேல் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அப்படியானால் இன்றைக்கு நாம் கர்த்தருடைய ஆலோசனையை கேட்டு காரியங்களை செய்கிறோமா? இல்லாவிட்டால் நம்முடைய அனுபவங்களின் மூலமாக, இல்லாட்டா நட்பின் மூலமாக சில காரியங்கள் நம்ம செய்கிறோமா? செய்கிற பொழுது ஐயா இப்படிப்பட்ட பிரச்சனைகளுக்குள்ளே ஐயா நாம் சிக்கி தவிக்கிறோம். ஹல்லேலூயா. அங்க பாருங்க, தாவீதினுடைய வாழ்க்கையில ஐயா அவன் எல்லா ரீதியிலும் அவன் சங்கீதம் அறு நூ பதினாறாவது சங்கீதம் ஏழாவது வசனத்தை வாசிக்க கேட்போமே. அவன் சொல்லுகிற ஒரு காரியம், சங்கீதம் பதினாறு ஏழு,
எனக்கு ஆலோசனை தந்த கர்த்தரை
எனக்கு ஆலோசனை தந்த கர்த்தரை துதிப்பேன், ராக்காலங்களிலும்
துதிப்பேன். ராக்காலங்களிலும் என் உள்ளந்திரியங்களை என்னை உணர்த்தும்.
என் உள்ளந்திரியங்களை என்னை உணர்த்தும். ஹல்லேலூயா. சங்கீதக்காரன் தாவீதுடைய வாழ்க்கையிலே அநேக சத்துருக்களுடைய வாழ்க்கையிலே அநேக வனாந்தரங்களை சந்தித்தவன். ஆனால் அவன் வனாந்தரங்களில் அழிந்து போக போகவில்லை. ஏன் அப்படி நீங்க ஒரே ஒரு காரியத்தை பார்த்தீங்கன்னா நல்லா புரிந்து கொள்ளுங்கள். அவன் சொல்லுகிற ஒரு காரியத்தை, எனக்கு ஆலோசனை தந்த கர்த்தரை நான் துதிப்பேன், ராக்காலங்களிலே என் உள்ளந்திரியங்கள் என்னை உணர்த்தும். ஹல்லேலூயா. அப்படியானால் ஐயா ஆலோசனை கொடுக்கிற கர்த்தரை அவன் சார்ந்து கொண்டான். ஹல்லேலூயா. அவன் அதனாலதான் ஒரு இடத்துல சொல்றான், எல்லா மனுஷரும் பொய்யன் என்று என் மனக்கலக்கத்திலே சொன்னேன் என்று சொல்லுகிறான். அப்படின்னா பார்த்தேன், நான் அவங்கள நம்பி பார்த்தேன், அவங்கள சார்ந்து கொண்டு பார்த்தேன், அவங்க எனக்கு உதவி செய்வாங்கன்னு சொல்லி நினைச்சு பார்த்தேன். ஆனா கடைசியில அவன் வந்த முடிவு என்ன தெரியுமா? எல்லா மனுஷனும் பொய்யன். அதனாலதான் ஆண்டவர் சொல்றாரு, பொய் சொல்ல நான் ஒரு மனுஷன் அல்ல. அல்லேலூயா. ஏன் நம் தேவன சந்நிதிக்கு வருகிறோம், ஏன் நம் தேவ சந்நிதியிலே சார்ந்து கொள்ளுகிறோம் அப்படின்னா நல்லா புரிந்து கொள்ளுங்கள், தேவனுடைய வார்த்தை உத்தமமானது. அல்லேலூயா. தம்மை நம்புகிறவர்களுக்கு அவர் அரணாயிருக்கிறார், கேடகமாயிருக்கிறார். ஆனா தாவீது சார்ந்து கொண்ட பொழுதோ அவன் ஏற்ற நேரத்துல தேவன் அவனுடைய வாழ்க்கையில செய்ய வேண்டிய நன்மைகளை செய்து ஆசீர்வாதங்களை சுதந்திரித்துக் கொள்ளும்படியே கர்த்தர் உதவி செய்தார். அதனாலதான் நான் இன்றைக்கு உங்களுக்கு நான் சொல்ல விரும்புகிறேன், கர்த்தரிடத்தில் விசாரித்தாயா? ஒரு காரியத்தை பண்ணுவதற்கு முன்பாக நீ தேவ சமூகத்திலே போய் உட்கார்ந்து நீ எவ்வளவு நேரம் கர்த்தரை தேடினாய், கர்த்தருடைய ஆலோசனையை பெற்றாயா? இல்லாட்டா ஐயா நம்ம நம்முடைய ஓட்டங்கள் எப்படி இருக்கிறது? இன்னைக்கு ஒரு எரேமியா என்னோடு கூட சேர்ந்து திருப்பிக் கொள்ளுங்க, இரண்டாவது அதிகாரம் இருபத்தி நான்காவது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
வனாந்திரத்திலே பழகினதும் தன் இச்சையின் மதவெறியிலே காற்றை உட்கொள் காற்றை உட்கொள்கிறதுமான
வனாந்தரத்திலே பழகினதும் இச்சையின் மதவரியிலே காற்றை உட்கொள்ளிருந்துமான காட்டுக்கழுதை நீ நிறுத்தி திருப்புகிறவன் யார்?
காட்டுக்கழுதை நீ அதன் ஆவலை நிறுத்தி அதை திருப்புகிறவன் யார்? அதை அதை தேடுகிறவர்கள் ஒருவரும் வருத்தப்பட வேண்டியதில்லை.
தேடுகிறவர்கள் ஒருவரும் வருத்தப்பட வேண்டியதில்லை.
அதன் மாசத்தில் அதை கண்டுபிடிப்பார்கள்.
அதன் மாசத்தில் அதை கண்டுபிடி பிடிப்பார்கள். அங்க போடுறாரு பாருங்க, அதை இச்சையின் மதவெறியிலே ஓடுகிறதா. அல்லேலூயா. அப்படின்னா நான் எதை நினைக்கிறேனோ அதை அடையணும். அல்லேலூயா. கர்த்தர் கொடுக்காத எந்த ஒரு காரியமோ அதை நம்ம பின்தொடர்கிற பொழுது அது பேர் என்னன்னா இச்சை. அல்லேலூயா. கர்த்தர் என் வாழ்க்கையில் அனுமதிக்காத எந்த ஒரு காரியத்தையும் நான் அடையணும்னு நினைக்கிறேன்னா அதுதாங்க இச்சை. அல்லேலூயா. ஆனா இச்சையின் மதவெறி. அல்லேலூயா. அங்க சொல்றாரு, அதன் ஆவலை தடுத்து நிறுத்தி அதை திருப்புகிறவன் யார்? அப்படின்னா அதை யாருமே திருப்ப முடியாதான். அங்கே எழுதப்பட்டிருக்கிறது. அதுக்கு முந்திர வசனம் இருபது, தாறுமாறாய் ஓடுகிற. அல்லேலூயா. நம்முடைய ஓட்டம் எப்படி இருக்கக்கூடாது? தாறுமாறா இருக்கக்கூடாது. அதனாலதான் சங்கீதம் முப்பத்தி ரெண்டு எட்டு ஒன்பதை வாசிக்க கேட்போமே.
நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன்.
நான் உனக்கு போதித்து நடக்க வேண்டிய வழியை காட்டுவேன், கண்ணை வைத்து ஆலோசனை சொல்லுவேன், வாரினாலும் கடிவாளத்தினாலும் வாய் கட்டப்பட்டால் ஒழிய உன் கிட்ட சேராத புத்தி இல்லாத குதிரையை போலவும் கோவேறு கழுதையை போலவும் இருக்க வேண்டாம்.
உன்மேல் என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை வாரினாலும் கடிவாளத்தினாலும் வாய் கட்டப்பட்டால் ஒழிய உன் கிட்ட சேராத புத்தி இல்லாத குதிரையைப் போலவும் கோவேறு குதிரை கழுதையைப் இருக்க வேண்டாம்.
அப்படின்னு என்ன சொல்றாருன்னா, நான் உனக்கு போதித்து உன்னை நடத்த நான் ஆயத்தமா இருக்கிறேன். ஆனா ஐயா ஸ்தோத்திரம், அவங்க எழுதி இருக்கிறார் பாருங்க, வாரினால் எதுக்கு ஒரு குதிரையை வா-, வா-, வாயில கட்டுறாங்க? இதற்கு ஒரு கோவேறு கழுதைய வாயில கட்டி கடிவாளத்தை கட்டுறாங்கன்னா அது கட்டலைன்னா அது அதனுடைய டைரக்ஷன்ல தான் போகும். அப்ப இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையிலும் ஐயா நமக்குள்ள ஒரு செல்ஃப் கண்ட்ரோல் என்கிற ஒரு காரியம் இருக்க வேண்டும். அல்லேலூயா. இன்னைக்கு அதை தாண்டி நீங்க போகிற பொழுது ஐயா ஸ்தோத்திரம், அங்க புத்தி இல்லாத ஒரு மிருகத்தை போல உங்க ஓட்டம் எப்படி போயிருமா? தாறுமாறான ஓட்டமாய் போய்விடும். ஒரு நாளிலே அங்கே சிக்கல்களுக்குள்ளே நீங்க மாட்டி விடுவீர்கள், சிக்கி விடுவீர்கள். அல்லேலூயா. இங்க எழுதப்பட்டிருக்கு ஏழு நாள் இன்றைக்கு ஐயா ஸ்தோத்திரம், இன்றைக்கு அஹ், தண்ணீர் இல்லாமல் அங்கே அவர்கள் சுற்றி திரிகிறதுல ஆண்டவர் நின்று கொண்டு இன்றைக்கு நீங்க யோசிச்சு பாருங்க, ஏன் இந்த பிரச்சனை என் வாழ்க்கையிலே, ஏன் இந்த வனாந்தரங்களுக்குள்ளே நான் சிக்கி அலைந்து கொண்டிருக்கிறேன், ஏன் இப்படிப்பட்ட சூழ்நிலைகளுக்குள்ளே நான் கடந்து வந்திருக்கிறேன் என்பதை கொஞ்சம் உணர்ந்து ஹல்லேலூயா. சிக்கின பிறகுதான் அங்க இருந்து யோசிக்கிறான், இப்ப நான் ஒப்பு கொடுக்கப்படுவோமா? நிறைய பேருடைய வாழ்க்கையிலே கர்த்தர் பேசுவார், கர்த்தர் இடைபட விரும்புவார். ஆனா கர்த்தரிடத்துல போகிறது கிடையாது. அந்த காரியங்களை நம்ம போக போக ஒரு நாள் பிரச்சனை வந்த பிறகுதான் இங்க பாருங்க, பதினோராவது வசனத்தை வாசிக்க கேட்போம். ரெண்டு ராஜாக்கள் மூன்று பதினொன்று.
அப்பொழுது யோசபாத், நாம் கர்த்தரிடத்தில் விசாரி
யோசபாத் பாருங்க, கர்த்தரிடத்துல எப்ப வருது அறிவு? ஹல்லேலூயா. நல்லா சிக்கிட்டு நல்லா மாட்டிக்கிட்டு பிரச்சனை முத்தின பிறகுதான் இப்பதான் மனுஷனுக்கு அறிவு வருது. என்னன்னா கர்த்தரிடத்துல விசா கர்த்தர் ஒருத்தர் இருக்கிறார்னு ஒரு நினைவே அப்பதான் வருது. அப்பதான் அந்த மனுஷனுக்கு என்ன வருது? சர்ச்சுக்கு போவோம். ஒரு மனுஷனுக்குள்ள சர்ச்சுக்கு போவோம், கர்த்தருடைய வார்த்தையை கேட்போன்ற ஒரு அறிவே வருது. அதற்கு முன்பாக தறிகட்ட ஓட்டங்கள். ஜெபம் பண்ணணும் எப்ப வருது? ஒரு நாள் சிக்கிக் கொண்ட பிறகுதான் நம்முடைய வாழ்க்கையிலே ஒரு புத்தி தெளிவு உண்டாகிறது. ஹல்லேலூயா. இங்க பாருங்க, பெரும்பாலுள்ள ஸ்திரீயை நம்ம எல்லாருக்கும் தெரியும். எப்ப ஆண்டவர்ட்ட வர்றா? வைத்தியர்கள் எல்லாரும் கைவிட்ட பிறகு, கையில இருக்க பணம் எல்லாம் செலவழிந்த பிறகு, அது குணமாகாமல் இருக்க இருக்கிறத கண்டுதான் இனி வேற வழியே இல்லை. பணம் இருந்துச்சுன்னா எங்க போவாங்க? இன்னும் அடுத்த டாக்டர் அங்க இருக்காரு, அவர்கிட்ட போயிடலாம். அல்லேலூயா. பணம் இல்லைன்னா கர்த்தர் இருக்காரு. இன்னைக்கு நம்மளுடைய காரியங்கள் எல்லாம் நம்மை கர்த்தரை தேடுகிற காரியங்கள் அன்பின் நிமித்தம் இல்லை. கர்த்தர் என்னை நேர்த்தியாய் நடத்துவார், நடத்த வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். அவருடைய சமூகத்திலே போய் ஐயா நான் விசாரிப்பேன் என்று சொல்லி, ஐயா கர்த்தர் ஐயா என்னை அவர்தான் நடத்த உண்மையுள்ள தேவன். ஒரு டிரைவரை நம்பி பஸ்ல போய் ஏறி உட்கார்ந்துரும், ஒரு டாக்டரை நம்பி ஆஸ்பத்திரியில போய் அட்மிட் ஆகிறோம். ஆனால் தேவனை நம்பி இன்றைக்கு சபைக்கு வருகிற ஜனங்கள் எத்தனை பேர்? இல்லையே, இல்லையே. எனக்கு தெரிஞ்சு கிருபாசன ஊழியர்னு ஒண்ணு நாகர்கோயில்ல இருக்குது. எனக்கு தெரிஞ்சவங்க அவங்க பாட்டி அந்த ஊழியத்துல இருந்தாங்க. அப்ப அவங்க சர்ச்சுக்கு போகணும்னா எப்படின்னா ஒரு ஏணி ஏறி ஏறி அந்த இடத்துல இறங்கி தாண்டி தான் போகணும். ஒரு தடவை அந்த ஏறி இறங்கி போகும்போது கீழே விழுந்துட்டாங்க. கீழே விழுந்து மயக்கம் போட்டுட்டாங்க. அவங்க பையன் வந்து சிஎஸ்ஐ சர்ச் செக்ரட்டரி. அவர் என்ன செஞ்சிட்டாரு, கடை கடன் தூக்கிட்டு போய் ஹாஸ்பிட்டல் அட்மிட் அட்மிட் பண்ணி ட்ரிப்ஸை போட்டுட்டாங்க. அந்த அம்மா எழுந்தாங்க. அவங்களுக்கு வயசு எண்பத்தி எண்பத்தி நாலு ஏதோ. அது வரைக்கும் ஆஸ்பத்திரி போனதே கிடையாது. பாக்குறாங்க ஹாஸ்பிட்டல் டக்கு டக்குன்னு எல்லாத்தையும் பிடுங்கி தூக்கி எறிஞ்சு அங்கிருந்து ஓடி வந்துட்டாங்க.
வந்து ஜெபப்பறையில போய் உட்கார்ந்தாங்க. அன்னைக்கு இருந்த வாழ்க்கை வேற, அன்னைக்கு இருந்த விசுவாசம் வேற, அன்னைக்கு இருந்த நம்பிக்கை வேற, அன்னைக்கு தேவனை பின்தொடர்ந்த விதம் வேற. இன்னைக்கு ஏதோமுடைய ராஜாக்களோடு சேர்ந்து, கடவுள் மீது நம்பிக்கை இல்லாத ஜனங்களோடு சேர்ந்து இந்த கிறிஸ்தவ உலகம் என்பது இன்றைக்கு தாறுமாறாய் ஓடிக்கொண்டிருக்கிறது. ஹல்லேலூயா. விசுவாசம் இன்னைக்கு ஒளிந்து போயிருச்சு, விசுவாச வாழ்க்கையில அற்று போயிருச்சு. ஹல்லேலூயா. ஏன்? ஏன்னா நம்ம கலந்து விடுகிறோம், உலகத்தோடு கலந்து விடுகிறோம், தேவ நம்பிக்கை அற்றவர்களோடு கலந்து விடுகிறோம், இல்ல அறகுறை கிறிஸ்தவர்களோடு கலந்து விடுகிறோம். தேவைன்னா சர்ச்சுக்கு போற கிறிஸ்தவர்களோடு கூட கலந்து விடாதே. அதனால கொஞ்சம் புளித்தமா பிசைந்தமா முழுவதையும் உப்ப பண்ணும். ஹல்லேலூயா. ஒரு காலத்துல அவ்வளவு வைராக்கியமாய் வாழ்ந்தவங்க இருந்தாங்க, தேவனை சார்ந்து ஓடினவங்க இருந்தாங்க. அவங்க முழங்கால்கள்லாம் கண்ணி போயிருக்கும். அவ்வளவு தூரம் ஜெபத்துக்கு ஒப்பு கொடுத்தவங்க இருந்தாங்க. நம்ம சாட்சியாய் சொல்ல முடியும், நான் பார்த்திருக்கிறேன். அவ்வளவு தூரம் வயதான நேரத்திலும் முழங்கால நின்று தங்கள் பிள்ளைகளுக்காக தங்களை ஒப்பு கொடுத்து ஜெபித்து ஐயா காரியங்களை ஐயா சோத அறிந்து கொண்டவர்கள் இருந்தாங்க. ஆனா இன்னைக்கு வர வர கிறிஸ்தவத்தினுடைய தரம் இன்றைக்கு குறைந்து போய் இன்றைக்கு ஐயா சொல்ற அவன் கேட்கிறான் பாருங்க, கர்த்தரிடத்தில் விசாரிக்கும்படியாக இங்கே ஒரு தீர்க்கதரிசி இல்லையோ? கேட்கும் பொழுதுதான் ஒரு வார்த்தை அங்கே சொல்லப்படுகிறது. பன்னிரெண்டாவது வசனம்.
அப்பொழுது யோசபாத் அவனை நோக்கி, கர்த்தருடைய வார்த்தை அவனிடத்தில் இருக்கிறது என்றான்.
அப்பொழுது யோசபாத் அவனை நோக்கி, கர்த்தருடைய வார்த்தை அவனுக்குள்ளே இருக்கிறது. ஹல்லேலூயா. நான் சொல்லுகிறேன், அவன் சொல்லுகிறான் பாருங்க ஐயா சொல்ற யோசபாத் யோசபாத் அங்கே இஸ்ரவேலின் ராஜாவிடத்துல அந்த ஏதோமின் ராஜாத்துல கேட்கிறான், நான் கர்த்தரிடத்துல விசாரிக்கும்படி இந்த இடத்துல கர்த்தருடைய தீர்க்கதரிசி ஒருவரும் இல்லையோன்னு கேட்கிற பொழுது அவன் சொல்லுகிறான், எலி எலியாவின் கைகளுக்கு தண்ணீர் வார்த்த எலிசா இங்கே இருக்கிறான் சொன்ன பொழுது அவன் சொன்ன ஒரே ஒரு காரியம், ஐயா அவனிடத்துல கர்த்தருடைய வார்த்தை இருக்கிறது. ஹல்லேலூயா. நான் சொல்லுகிறேன், இன்றைக்கு உங்கள் சூழ்நிலைகளை மாற்ற வல்லது கர்த்தருடைய வார்த்தை மாத்திரமே. ஹல்லேலூயா. அதனால்தான் அந்த நூற்றுக்கு அதிபதி சொல்லுகிறான், ஒரு வார்த்தை சொல்லும், அப்பொழுது என் வீட்டில் இருக்கிற வேலைக்காரன் சொஸ்தமாவான். ஹல்லேலூயா. நான் சொல்லுகிறேன், அது கர்த்தருடைய வார்த்தையா இருந்தால் நிச்சயமா உங்க வாழ்க்கையில ஒரு விடுதலை கொண்டு வரும்.